வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாள்வோர் நற்சிந்தனை, வாழ்க்கை மலர்கள், ஜனவரி பனிரெண்டு. தலைப்பு: மனிதகுல வாழ்வின் இனிமைக்கும் அமைதிக்கும் காயகற்பக்கலை. உடல் மற்றும் மனநலனுக்கு முக்கிய பொருளான விந்துநாதங்களின் பெருமையையும் கற்பு நெறியின் மேன்மையினையும் மனிதகுலம் உணர வேண்டும். விந்துநாதத்தை இன்பத்திற்கு உரியதோர் சாதனமாக மட்டும் இன்றைய மனிதர்கள் கருதுகிறார்கள். நோயற்ற உடலுக்கும் தெளிந்த அறிவு மேன்மைக்கும் விந்துநாதம்தான் ஆதாரம். எனவே அவற்றை புனித பொருளாக கருதி அவற்றின் தூய்மையை பராமரித்து அவற்றுக்கு மேன்மை அளிக்கவும் வேண்டும். அதற்கு உதவுவதுதான் காயக்கல்பக்கலை. உடல் நலமும் மனவளமும் தான் வாழ்வில் வெற்றியையும் நிறைவையும் அளிக்கும். அவற்றை காயக்கல்பம் கொடுக்கும் என்பது தெரியும் போதுதான் இன்றைய மக்கள் குலத்தினர் அக்கலையை கற்க முன்வருவார்கள். இக்காயக்கல்பக் கலையை கற்க வேண்டிய சரியான வயது உயர்நிலை பள்ளி மற்றும் கல்லூரி பருவம்தான். விந்துநாதம் கெட்டபின் தூய்மைப்படுத்துவது என்பது சரிதான். ஆனால் கெடா முன்னரே அவற்றின் மதிப்பு இளைஞர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். இது வளர்ந்தவர்களாகிய நமது பொறுப்பாக உள்ளது. எந்த அளவுக்கு இளைஞர்கள் காயக்கல்பத்தின் மூலம் உடல் வளமும் அறிவு வளமும் பெறுகிறார்களோ அந்த அளவுக்குத்தான் எதிர்கால சமுதாயத்தில் இனிமையும் அமைதியும் நிலவ முடியும். இந்த உண்மையை மனவளக்கலை மன்றத்தினர்களும் மற்றும் கல்விக்கூட மேலாளர்களும் உணர்ந்து கொண்டு இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் காயக்கல்பத்தையும் மனவளக்கலையையும் அறிமுகப்படுத்த வேண்டும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.